ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM textile தாங்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் சீசனில் தான் இருக்கும். ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி எக்கச்சக்கமாக நம்ம KM textile வந்து இறங்கியிருக்கு. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேலை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சேலை எவ்வளோனா 500 ரூபா மதிப்புள்ள ஒரு சேலையை நீங்கள் கொரியர் பண்ணுவோம். நீங்கள் அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க அப்படியே ஒவ்வொன்றா நான் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துக்கிறது ஃபுல்லாமே காட்டன் செக்ஷன் தான். ஸோ இது ஃபுல்லாமே காட்டன் செக்ஷனில் 10 வெரைட்டிஸ் மேலவே நம்ம வச்சுருக்கோம். 10 வெரைட்டின்றது கம்மி. ஸோ எக்கச்சக்கமான ஊர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம KM textile ஒரே இடத்துல வச்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல், இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ உங்களுக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டனு. ஃபேன்சி காட்டனில் வேக்ஸ் ஐட்டம். ஸோ மெழுகு காட்டன் சொல்லுவோம் இது. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த துணி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்ரு வந்துடும். ஸோ உங்களுக்கு இது வந்து பத்திக்கு சொல்லுவோம். டிசைனே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது கலர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வீடியோவில் வந்து எல்லாமே நம்ம காமிக்க முடியாதனால ஒரு 4 கலர் மட்டும் நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்க்குறீங்க.
இது எவ்வளோ வரும்?
ஸோ இது ரேட்டு பார்த்துக்கிட்டோம்னா வெறும் 800 ரூபா மட்டும்தான்.
ஓகே சார், இது ஒன்று கூட நீங்கள் அனுப்புவீங்க.
சப்போ ஒன்று கூட நம்ம இது நீங்கள் ஆன்லைன் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒன்று கூட.
ஓகே,
ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். இது அடையார் ஃபேன்சி வேக்ஸு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இது உங்களுக்கு மெழுகில் செஞ்சப்பட்ட ஒரு சேலை இது. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ இது கஞ்சி பசெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 763 ரூபா மட்டும்தான். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க இந்த வீடியோவில். So green colour, blue, pink, நம்ம மஸ்டர்ட் கலர், இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நம்மள்ட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நீங்கள் நினச்சி நீங்கள் இது பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பி விடுங்க. ஸோ அந்த கலர் அவைலபிளாக இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். சப்போஸ் நீங்கள் அந்த கலர் பிடிக்கலைன்னா வேறு கலர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இது நடப்பு ஐட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுங்குடி ஸ்பெஷலு. கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோலே டாட் வச்சிருக்கு. ஸோ இது ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் நல்லா போட்டுக்கலாம் இது. ஸோ கரை இந்த மாதிரி உங்களுக்கு ஜருகை வந்து இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு கீழே கோல்டு ஜருகை வந்துடும். ஸோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ அதுக்கு தான் இது ஸ்பெஷலு. இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 515 ரூபா வரும். ஸோ நீங்கள் இந்த ஒரு சேலை கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து நம்ம காட்டன் தொட்டு பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் அப்போ தான் உங்களுக்கு அது தெரியும் இந்த துணி குவாலிட்டி எப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பாபி கட்டம்னு சொல்லுவோம், பொடி கட்டம். ஏன்னா நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க, பொடிசா கட்டம் ஃபுல்லாமே விரும்பி போடுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து உங்களுக்கு நூல்லேயே வந்துடும். உங்களுக்கு ஜருகு வந்து நூல் ஜருகுலேயே வந்துடும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 688 மட்டும் தான் வரும், 688 ரூபா. ஸோ இது கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 20 கலர்ஸ் மேலே இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம அதை நான் கொரியர் பண்ணி விட்டுறலாம் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா madurai க்கு ஸ்பெஷல் எப்படி ஜிகிர்தண்டாவோ அதே மாதிரி நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த பப்பாளி காட்டன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ரஸ்ட்டு செல்ஃப் டிசைனு ரெண்டுமே வரும். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க.
ஸோ இது டிசைன் பாருங்களேன், இது உங்களுக்கு மாங்காய் டிசைன்ஸ் வந்துடுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனு, சாரல் டிசைன். இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. ஸோ டிசைன்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம KM டெக்ஸ்டைலில். நீங்கள் எல்லா சிலையெல்லாம் எடுக்கணும்னா இல்லை, அந்த ஒரு சிலை வேணும்னா நீங்கள் ஒரு சிலையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 475 ரூபா மட்டும்தான். இது அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்ரு 5.5 மீட்ரு இருக்கும். ஸோ துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த சம்மர் சீசனுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த சாரீ எல்லாமே. அப்போ அடுத்து பார்த்துக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது ரங்கோலி சாரீ, ரங்கோலியிலே செல்ஃப் டிசைனு. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும், ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாடலு. ஸோ இது ஃபுல்லாக இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது ஃபுல்லாமே நம்ம KM டெக்ஸ்டைலில் புதுசாக இறங்கியிருக்க காட்டன் சாரீஸ். ஸோ ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வெறும் 563 ரூபா மட்டும்தான் ரேட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோஜா கிராஸ்ன்னு சொல்லி சாரீ. ஸோ இது ஃபுல்லாமே அந்த சாஃப்ட் காட்டன் தான். இது ஃபுல்லாமே 100 கவுண்டு தான். ஸோ இது கலர் பாருங்கள் கலெக்ஷன்ஸு. ஸோ இதிலே கலர் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 10 கலர்ஸ் மேலே வந்துடும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தோம்னா 731 ரூபா மட்டும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 563 ரூபா வரும். ஸோ ஒவ்வொன்று ரெண்டு ரேட்டில் வச்சுருக்கோம். ஸோ செல்ஃப் டிசைன் கான்ட்ராஸ்ட் ரெண்டுமே உங்களுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் வரும்.
ம்
ஸோ இதுவும் அதே மாதிரி தான்.
ம்
ஓ அதோட கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க ஃபுல்லாமே.
ஓகே.
ஸோ அதான் சொல்கிறேன்ல, எக்கச்சக்கமாக இருக்குது. கலர்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக வந்துடும்.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வந்து தொட்டு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அது அதோட ஃபீல் வந்து, ஏன்னா கேமராவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோவா தெரியாது வீடியோவில். ஸோ மேக்ஸிமம் வந்து தொட்டு பாருங்கள், அப்போ தான் அதோட துணி சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ நம்ம தமிழ் நீங்கள் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரேட்லாம் உங்களுக்கு ரொம்ப பெருசாக வித்தியாசம் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா 638 ரூபா மட்டும்தான். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் ரங்கோலி சாரின்னு சொல்லுவோம் அது. ஸோ இது ஃபுல்லாமே சாஃப்ட் காட்டன். இது எதுவுமே கஞ்சி பசை இல்லாதது, உங்களுக்கு கஞ்சி பசை இல்லாமல் இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் துணி. ஸோ மேக்ஸிமம் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்படி நேரில் வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ அல்லது உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பப்பாளி காட்டன்னு. பப்பாளி காட்டனில் செல்ஃப் டிசைன் இதுக்கு கான்ட்ராஸ்ட் இருக்குது. நம்ம KM டெக்ஸ்டைலில் இது ஃபேமஸான ஒன்று இது. ஸோ இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 475 ரூபா வரும். ஸோ அதோட கலர் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க இந்த வீடியோவில். ஸோ இது ஃபுல்லாமே கான்ட்ராஸ்ட்டு, செல்ஃப் டிசைன், ஸோ எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செல்ஃப் டிசைன்ஸ் இருக்கும், கான்ட்ராஸ்ட் இருக்கும், ரங்கோலி டிசைன் இருக்கும், கலம்கரி டிசைன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்துடும். கலர்ஸை பாருங்களேன், எனக்கே அவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்குது என்ன கலர் காமிக்கிறதுன்னு. ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது எல்லா கலருமே. ஸோ எல்லா கலருமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்றேன் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ கலெக்ஷன்ஸ் எடுத்தோம்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வீடியோக்கு வந்து இது கம்மி, இவ்வளோ தான் காமிக்க முடியும். ஸோ காட்டன் சாரியில் கலெக்ஷன்ஸ் இவ்வளோ இருக்குது எக்கச்சக்கமாக. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம குடோன் வேறு நம்ம வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த கலரை நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட இது இருக்குது.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மூடுமணி வேக்ஸ்ன்னு சொல்லுவோம் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரங்கோலி டிசைன் தான் இதுவும். ஸோ ரங்கோலியிலே இவ்வளோ டிசைன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ ரங்கோலி மீன்ஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைனு, இது ஸ்ப்ரே மாடல்னு சொல்லுவோம். ஸ்ப்ரே மாடல் இது. ஸோ கலர்ஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனால் கிராண்டாக இருக்கும். ஸோ கலர் கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டோம்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா KM டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. சப்போஸ் வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஒரு பீஸோ அல்லது ரெண்டு பீஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 500 ரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா வரும். நம்ம அதோட வீடியோ ஃபுல்லாமே நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோஸும் அதிகமாக வரும். ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.
அதுக்கு முன்னாடி நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கடை KM Textiles வந்து Madurai Vilakkuthoon Adyar Anadha bhavan இருக்கும். அந்த அடையார் ஆனந்த பவனுக்கு எதிர் சந்தில் ஒரு ரெண்டாவது மூணாவது கடை தான் நம்ம KM Textiles.